Welcome to my YouTube channel. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை, மன்னித்து விடு. உம்முடைய வாசஸ்தலமாகிய பரலோகத்தில் இருக்கிற தேவரீர் கேட்டு மன்னித்து. ஒன்று ராஜாக்கள் எட்டு முப்பத்தி ஒன்பது. உமது ஜனத்தின் அக்கிரமத்தை மன்னித்து அவர்கள் பாவத்தை எல்லாம் மூடினீர். சங்கீதம் எண்பத்தி ஐந்து ரெண்டு. அவர் உன் அக்கிரமங்களையெல்லாம் மன்னித்து உன் நோய்களையெல்லாம் குணமாக்கி. சங்கீதம் நூற்றி மூன்று மூன்று. அந்த ஊழியக்காரனுடைய ஆண்டவன் மனதிரங்கி அவனை விடுதலை பண்ணி கடனையும் அவனுக்கு மன்னித்து விட்டான். மத்தேயு பதினெட்டு இருபத்தி ஏழு. ஏனெனில் நான் அவர்கள் அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாமல் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். எபிரெயர் எட்டு பன்னெண்டு. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். ஒன்று யோவான் ஒன்று ஒன்பது. கர்த்தருடைய வார்த்தையை பார்த்த கேட்ட யாவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அநேகர் சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து வருகின்றனர். உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.